ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா.
உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர சார்ந்து இந்த ஆண்டு பலன்கள், புத்தாண்டு பலன்கள் 2025 நடக்கக்கூடிய இந்த புத்தாண்டில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு 3 நட்சத்திரங்களும் அதில் 9 பாதங்கள் முடிய இருக்குதுங்க. நம்ம மேஷ ராசியிலேயே கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு நட்சத்திர ராசி பலன்கள் எப்படி, நட்சத்திர பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார் அப்படிங்கிற பற்றி பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் உங்களுடைய சப்போர்ட் தருவீங்க. லைக் பண்ணுங்கள், பார்க்குற அனைவருக்கும் லைக் பண்ணிவிட்டு உங்கள் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பேரை குறிச்சிருக்கு உங்களுக்கு இலவசமாக ஜாதகம் பார்க்கப்படுதுங்க. உங்களுக்கு 1.0 ஆரம்பிக்கிறோம். இந்த நியூ இயர் முதல் உங்களுக்கு ஆரம்பிக்கிறாங்க. உங்களுடைய கிரகங்களை எல்லாம் எடுத்து கணிச்சிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு போட இருக்குங்க. இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்பது கடைசி நட்சத்திரம். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு முதல் பாதம் வரைக்கும் நம்ம மேஷ ராசியிலும், அடுத்த 3 பார்க்கும்போது அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு 3 நட்சத்திரமும் உங்களுக்கு அதாவது ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இல்லை சேர்த்தா பார்க்க இருக்கிறோம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது 26.60 டிகிரிக்கு அதிலிருந்து மேஷ ராசியிலும் முதல் 10 டிகிரி ரிஷப ராசிக்கு சென்று வரை நீடிக்கிறார். அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரனுடைய சின்னம் கோடாரி, கத்தி அல்லது சுடருங்க. இந்த நட்சத்திர கூட்டத்தினுடைய தெய்வம் அக்னி தேவன். இந்த அக்னி தேவன் இந்த மாதத்தின் நெருப்பினுடைய கடவுள் மற்றும் அவரது ஆளும் கிரகமான சூரியன். உங்களுக்கு முதல்ல வர்றது சூரியனுடைய அதிப இதுதான் வரும். உங்களுக்கு சூரியனுடைய கிரக நிலைகள் பார்க்குறோம். சூரியனுடைய பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரம்பத்தில் வரக்கூடிய திசையாகும். ஆளும் கிரகம் சூரியன் என்பதால் அரசாங்க ரீதியாக இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்காத, அதாவது போட்டித் தேர்வாளர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை கிடைப்பதில் சற்று கொஞ்சம் முன்ன பண்ணால் கூட உங்களுக்கு முடிவில் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் 2025ஆம் ஆண்டில் கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. அப்போ நட்சத்திர ராசி பலன்கள் பார்க்கும்போது அப்போ 2025 படி கார்த்திகை நட்சத்திரம் உள்ளவர்கள் இந்த ஆண்டு தங்களுடைய தொழில் வாழ்க்கையில் அதிக கவனம் செலுத்த போகிறாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும் மற்றும் உங்களுடைய கடின உழைப்புக்கு பாராட்டுகளை பெற இருக்கீங்க. இதை தவிர நீங்கள் ஒரு பதவி உயர்வு அல்லது பெரிய பெரிய திட்டத்தை பெறக்கூடிய காலகட்டம், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள்லாம் நடக்க இருக்குதுங்க.
உங்கள் திறமைகளை மேலும் மேம்படுத்தவும் உங்களுடைய துறையில் வெற்றி பெறவும் உதவும் இந்த காலகட்டம். 2025ஆம் ஆண்டில் நட்சத்திர சார்ந்து பார்க்கும்போது சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதினுடைய சிறந்த உறவுகள் உங்களுடைய பணியிட சூழ்நிலை நேர்மறையாகவும் இதன் காரணமாக உங்களுடைய இலக்குகளை அடைவதில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான இந்த சூழல் உருவாக இருக்குதுங்க. மார்ச் மாதத்தில் உங்களுடைய செலவுகள் அதிகரிக்கிறது இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. செலவுகள் கட்டுக்குள், பொருளாதார நிலை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தகைய சூழ்நிலை உங்களுடைய நிதி நிலையை மேம்படுத்தும். நீங்கள் பட்ஜெட், ஜாக்பாட், திருமணம், உடைய வெளிநாடு சார்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு பட்ஜெட் செய்ய வேண்டும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் நீங்கள் முழு நம்பிக்கையுடன் இருக்க போகிறீங்க. வாழ்க்கையில் முக்கியமான நடவடிக்கைகளை எடுக்கும் இது ஒரு சிறந்த நேரமாகவும் இருக்குதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இலக்குகள் மற்றும் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நீங்கள் அடைவதில் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்க போகிறீங்க. இந்த ஜூன் மாதம், சரிங்களா, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் இல்லற வாழ்வில் கவனம் செலுத்த போகிறாங்க. வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது, சேமிப்பை அதிகரிப்பது, வீடு கட்டுவது, குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவது போன்ற பல விஷயங்களை கொண்டு வருவதற்கான அந்த சூழல் உருவாக இருக்குதுங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அரசு அல்லது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு செப்டம்பர் மாதம் மற்றும் மாதம் சாதகமாகவும் இருக்குதுங்க. ஜூலை மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது உங்களுக்கு. இந்த ஆண்டின் இறுதியில் திருமணமான ஜாதகர், அதாவது திருமணமானவர்கள் இந்த புரிதல் மற்றும் சமநிலைமை காரணமாக உங்களுடைய தங்கள் உறவுகளுடைய சவால்களை எதிர்கொள்ள போறீங்க. இந்த வாக்குவாதங்கள் அல்லது தகராறுகளுக்கு உங்களுக்கு வழிவகுக்க இருக்குதுங்க. நட்சத்திர ராசி பலன் உங்கள் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கும் உங்களுக்கு அறிவித்து தருகிறதுங்க. ராஜயோக அறிவிக்கையிலிருந்து நீங்கள் ராஜயோக பிறகுங்க உங்களுடைய அந்த இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வி அப்படி எப்படி இருக்க போகிறது? கல்வியை பொறுத்து பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இதனால் வரைக்கும் இல்லாத அளவுக்கு மாற்றத்தை அளித்தர இருக்கிறார் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. இதனால் வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பே இல்லாத காலகட்டம் இந்த காலகட்டம். இதுக்கப்புறம் படிப்பில் நீங்கள் அதிக ஆர்வம் பெற இருக்கீங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் இல்லாத நேரத்தையும் உங்களுக்கு அள்ளித்தர இருக்கிறார். காலம் பொன் போன்றது என்றதை உணர்ந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்க போறீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார சார்ந்து எப்படி இருக்க போயிருந்த இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொருளாதாரம் 2025ஆம் ஆண்டிலே பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டுக்குள் அடங்காமல் இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் பொறுத்த வரைக்கும் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம். கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. உடைய வெளிநாடுக்காக காத்து கொண்டு வந்த காலகட்டம் நல்ல ஒரு மகிழ்ச்சியையும் நல்ல ஒரு உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக்கி கொடுக்குதுங்க இந்த காலகட்டம். நல்லா சம்பாரித்து நல்லா வீடு கட்டுறதுக்கு, மனம் வாங்குறதுக்கு, கொல்லை வாங்குறதுக்கெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அடுத்தது புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடியது, சந்ததி விருத்தி என்று சொல்லக்கூடியது. புத்திர பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இந்த காலகட்டம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்ட மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. இது மார்ச் மாதத்தில் உங்களுக்கு நடக்க இருக்கும் ஒரு அதிசயம். இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் நல்லது. கலைத்துறை அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் வாழ்வில் எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான நேரத்தையும் இந்த காலம் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. இதனால் வரைக்கும் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்று இயங்கும் இந்த காலகட்டம் வாய்ப்புகள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைவதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. உங்களை நம்பி இருப்பவர்கள் நிறைய பேருக்காக உங்களுடைய அதுக்காக நீங்கள் நிறைய கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. அடுத்தது பொருளாதாரம் பார்த்தாச்சு, கல்வி பார்த்தாச்சு, உங்களுக்கு கலைத்துறையினருக்கு பார்த்தாச்சு, படப்பிடிப்பில் வாய்ப்புகள் அதிகப்படுக்கிறதுங்க. அரசியல் நண்பர்களுக்கு கொஞ்சம் பேச்சில் நிதானம் தேவை. இந்த காலகட்டம் யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோங்கிறதை மனதில் வைத்து கொண்டு பேச ஆரம்பித்தா உங்களுடைய வாழ்வில் உங்களுடைய எல்லா வாழ்விலும் உங்களுக்கு வளங்களும் செழிப்புகளும் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குது. வெளிநாடை பொறுத்தவரை இந்த காலகட்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் வெகு நாட்களாக வெளிநாடு அதாவது நான் தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு விசா கிடைக்கப்பெற்று பாஸ்போர்ட் டிக்கெட் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. வெளிநாடு சென்று உங்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் நல்ல வீடு, வாகனம் இது எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் விவசாயம் செய்யக்கூடிய அன்பு நண்பர்கள் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல தெளிவாக இருக்குங்க. அதிக கவனம் செலுத்தும் முக்கியமாக. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, பாராட்டுகள்லாம் பெற இருக்கீங்க. நீங்கள் நேர்மையாக இருந்தால் கூட கொஞ்சம் சற்று உங்களை கீழ்மட்ட அளவுக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்குங்க. கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது இந்த காலம் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்வியல் எல்லோருடைய மாற்றம் இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றத்தையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளித்தர இருக்கிறார். உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்து சற்று தவனது பெண்களுக்கு எப்படி இருக்க போயிருந்த கார்த்திகைக்காரருக்கு ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டம் பெண்களுக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த இடத்துக்கு போகிற ஒரு சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் குடும்பம் என்று வாழ்ந்தவர்கள் இந்த காலகட்டம் கொஞ்சம் குடும்பத்தை விட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து வச்சிங்க. ராஜயோகம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. இருந்தாலும் பல சிரமங்களுக்கு பின்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதுங்க இந்த காலகட்டம். இந்த நேயர்களே, இதுவரைக்கும் பார்க்கும்போது நம்ம மேஷராசிகள் 3 நட்சத்திரக்காரர்களும் கார்த்திகை நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் பார்த்துட்டோம். அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல பொறுமையாக கேட்டு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பற்றி சந்திக்கும் வரை உங்களது உங்களுக்கு யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.